ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா நம்மளோட கார்டன் வீடியோ. நம்மளோட மாதுளை செடி வந்து ஒரு ரெண்டு காய் விட்டுருக்கு. ஒன்று, இந்த ஒரு காய் விட்டுருக்கு. ஸோ நீங்கள் பார்த்த எல்லா சோளமும் வந்து ரொம்ப பெருசாக வளர்ந்துச்சு. ஸோ கதிர் வந்து விட்டுருக்கு பாருங்கள், நிறைய கதிர் வருது இப்போ தான். ஸோ சூப்பராக இருக்குது. நம்மளோட சோளம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இங்கே ஒன்று வந்துருக்கு பாருங்க. ஸோ அடுத்ததாக நம்மளோட வெண்டைக்காய் வந்து குட்டியோண்டு இருந்துச்சு. ஸோ நிறைய அறுவடை ஆகிருக்கு. ஸோ வெண்டைக்காய் பாருங்கள், இங்கே ஒரு வெண்டைக்காய் இருக்குது பாருங்கள். அப்படியே இந்த சைடு வந்தீங்கன்னா இவங்கெல்லாம் வந்து குட்டி குட்டி செடியாக இருக்காங்க. இப்போ தான் வந்து பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறமா தான் வந்து காய் வைக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ நம்மளோட வாழை மரம். ஸோ இன்றைக்கி அவ்வளோதான் வீடியோ. நாளைக்கு வந்து சோளம் வளர்ந்ததுக்கப்புறம் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.